குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஜனவரி மாதம் இருபத் ஜனவரி மாதம் எட்டாம் நாள், விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள், ஜனவரி மாதம். இன்றைக்கு மார்கழியின் இருபத்தி நான்காம், இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்தது. மார்கழி இருபத்தி நாலு தேதி ஆயிடுச்சு. இன்றைக்கு திதி காலை பதினொன்று இருபத்தி மூன்று வரை பஞ்சமி திதி, அதற்கு பிறகு சஷ்டி திதி. காலை ஆறு ஆறு மணி முதல் இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பு கணிக்கப்பட்டுள்ளது. நல்ல நேரம் என்கின்ற நட்சத்திரம் மாலை ஐந்து மணி வரை பூரம், அதற்கு பிறகு உத்திரம். யோகா மாலை ஐந்து மணி வரைக்கும் சித்த யோகம், அதற்கு பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை பத்தரை டு பதினொன்றை, மாலை பன்னெண்டரை டு ஒன்றை. சந்திராசிரமம் திருவோணத்துக்கும் அவிட்டத்துக்கும் ச சந்திராசிரமம். கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை, சாயங்காலம் ஆறு டு ஏழரை. சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ரெண்டு. தனுர் லக்னம் இருப்பு நாளிகை இருப்பு நாளிகை ஒரு வினாடி, ஒரு நாளிகை வின பதினேழு வினாடி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் எண்ணெய் காப்பு உற்சவம் ஆரம்பம். குடந்தை சக்கரபாணி மதுரை கூடலழகர் பெருமாள் இத்தலங்களில் ராப்பத்து உற்சவம். சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் தங்கக்கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். ஆலமரத்தில் கிடைக்கும் மொட்டுக்களை பறித்து வாயில் போட்டு மென்று அடக்கி கொண்டால் பல்வலி பறந்தே போயிடும். வாழ்க்கையில் மனிதனுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் இரண்டாவது வாய்ப்பு நாளை. மனிதனுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் இரண்டாவது வாய்ப்பு நாளை. ராகு காலம் ஒன்றரை டு மூணு, குளிகன் ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஆறு டு ஏழரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், திதி சஷ்டி திதி. கரையான் புற்றில் கரின் கருணாகம் குடிகொண்டது போல. நாக அந்த புற்று வந்து பாம்பு வந்து கட்டுறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கரையான் புட் கரையான் தான் புற்று கட்டும், அதில் தான் வந்து கருநாகம் குடிகொண்டிருக்கும். அதுதான் சொல்லுவாங்க ஒரு இதுவே, கரையான் புற்றில் அரவம் குடிகொண்டது போல, கரையான் புற்றில் கருநாகம் குடிகொண்டது போல அப்படின்னு அதை அவங்க சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல நல்ல இதெல்லாம் இதில் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது. கனவில் கண்ட பொருள் கா காணவில் கண்ட புனல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து கனவில் கண்டது கனவாக தான் இருக்கணும், நினைவுக்கு கொண்டு வர முடியாது. அதுபோல் இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, தனுசில் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன். சனி வந்து மறுபடியும் முன்னாடி அதிசாரத்தில் போயிருக்கிறார். மறுபடியும் சனி ராகு கும்பத்துக்கே வந்துட்டாங்க. சுபஹோரைகள் ஒம்பது டு பன்னெண்டு, மாலை ஒன்று டு ஒன்றரை, நாலு டு ஏழு, எட்டு டு ஒன்பது சுபஹோரை. இன்றைக்கி என்னென்ன சுபஹோரை அப்படின்னாக்கா காலை ஒம்பது டு பன்னிரெண்டு, மாலை ஒன்று டு ஒன்றரை, சாயங்காலம் நாலு டு ஏழு, எட்டு டு ஒன்பது. இன்றைய ராசி பலன். உற் மேஷம் உற்சாகம், ரிஷபம் போட்டி, மிதுனம் சாந்தம், கடகம் ஓய்வு, கடகம் ஓய் கடகம், சிம்மம் ஆதாயம், கன்னி நட்பு, விருச்சிக துலாம் இழப்பு, விருச்சிகம் செலவு, தனுசு கவலை, மகரம் பெருமை, கும்பம் எதிர்ப்பு, மீனம் பயம். நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளை ஒன்பது இயற்பா இயற்பா நாயனர் குரு பூஜை. நாளைக்கு வந்து இயற்பா தேய்பிறை சஷ்டி விரதம். நாளைக்கு ராப்பத்து உற்சவத்தில் வந்து நாளைக்கு வந்து இயற்பா. இன்றைக்கு வந்து திருவாய்மொழி, திருவாய்மொழி இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தேங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் வியாழக்கிழமை, சஷ்டி விரதம், திருவாய்மொழி திருநாள், சாற்றுமுறை, ஆழ்வார் மோட்சம். நாளை தின திருஸ்ரீ. நாளைக்கு இயற்பா சாற்றுமுறை. கூடாரவல்லி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள்லாம் எப்படி பண்ணுனீங்க, என்ன செஞ்சீங்க, மார்கழி திருவிழாவினோட ஒரு இதுவை என்ன பண்ணீங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சந்திரன் எங்கே இருக்கிறாரு இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இன்றைய கிரக நிலவரத்தில் மாசி, பங்குனி, கார்த்திகை, மார்கழி, மார்கழி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்றைக்கி சந்திர பகவான் வந்து சிம்மத்தில் கேது சந்திரன் இணைந்திருக்காங்க. கேது சந்திரன் இணைந்திருந்தாலே மனக்குழப்பம். அதனால் அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. கேது சந்திரன் இணைவு மனக்குழப்பம். சிம்மத்தில் இருக்கிறாங்க.
கவனமாக இருக்க வேண்டும். இந்த எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இது கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்து அவிட்டம், திருவோணம் இந்த நட்சத்திரக்காரங்க வந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன். ராசி எவ்வளோ நேரம் எடுத்து வச்சுட்டு ஏதாவது ஒன்று மறந்துடுறோம். இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை. கடகம், அதாவது இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், துலாம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கி வந்து நட்சத்திர பலன் என்னன்னு பார்க்கலாமா? ஏழு நட்சத்திர பலன். அஸ்வினி காரிய தடைகள் நீங்கும் நாள். பரணி வருமானம் அதிகரிக்கும். கிருத்திகை நினைத்த காரியம் நடக்கும். ரோகிணி செல்வம் சேரும் நாள். மிருகசீரிடம் தந்தை வழி செல்வம் வரும். திருவாதிரை செலவுகள் ஏற்படும் நாள். புனர்பூசம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூசம் நன்மைகள் அதிகம் ஏற்படும் நாள். ஆயில்யம் வழக்குகளில் வெற்றி. மகம் நண்பர்களால் உதவி. பூரம் நற்பலன்கள் அதிகம் நடைபெறும் நாள். உத்திரம் மனைவியினால் நன்மை. ஹஸ்தம் கவனமாக இருக்க வேண்டும். சித்திரை நன்மைகள் ஏற்படும் நாள். சுவாதி குடும்பத்தினரால் நன்மை. விசாகம் பூர்வீக சொத்து வரும். அனுஷம் பிரயாணத்தில் வெற்றி. கேட்டை எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மூலம் பிறர் செய்ய முடியாத காரியத்தை நீங்கள் செய்வீர்கள். பூராடம் புனித பயணம் மேற்கொள்வீர்கள். உத்திராடம் செலவுகள் ஏற்படும் நாள், கவனமாக இருக்க வேண்டும். திருவோணம் நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். அவிட்டம் தொட்டது துலங்கும். சதயம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பூரட்டாதி வெளிநாடு செல்லும் யோகம் வரும். ரேவதி குடும்ப நலனில் அக்கறை காட்டுவீர்கள். இது வந்து ராசி நட்சத்திர பலன். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, குரு பகவானுக்குரிய நாள். நாம் எப்பொழுதுமே குரு பகவானுக்குரிய அந்த ஒரு நாளும் வந்து நாம் வந்து குருவாக யாரை நினைக்கின்றோமோ அவரை, இல்லாட்டினாக்கா நாம் வந்து ஈஸ்வரர் கோயிலில் தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டிய நாள். யார் சாய்பாபா, நீங்கள் யாரை நினைக்கிறீர்களோ குருவாக அவர்களை நினைத்து இன்று ஒரு நமஸ்காரம் வந்தனம் செய்யுங்க. இல்லை மஞ்சள் கொண்ட கடலை நல்லா வாங்கி தருவாங்க. அதுவும் நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். ஒரு மருத்துவ குறிப்புகள் வந்து இப்போ ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதை டெய்லியுமே நான் கொடுக்குறேன். என்னங்கிறத என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.